Hi friends, welcome to social team Padhu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கலுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிட்டிங்களா? ஓகே, புத்தாண்டு இனிமையாக போச்சு. இப்போ பொங்கலும் இனிமையாக எல்லாருக்கும் வரும். தை பிறந்தால் வழி பிறக்கும். நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தை மாதம் பிறந்த உடனே எல்லா பிரச்சனையும் நம்மளை விட்டு ஓடி போக கடவுள் அருள் கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல் உங்களுக்கு, ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் ஆகாஷ்க்கும் ஸ்ரீக்கும் வெஜ்ஜு விருந்து ஒன்று வச்சுருந்தோம். அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதில் எவ்வளோ வெரைட்டி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து வெஜ்ஜில் என்ன வெரைட்டி வேணும்னாலும் நீங்கள் பத்தூஸ் கிச்சனை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜொமேட்டோவில் பத்தூஸ் கிச்சன் இருக்குது, பாருங்கள். இன்றைக்கி சப்பாத்தி தான் இப்போ நான் உங்களுக்கு ரெசிபி போட போகிறேன். சப்பாத்தியை கொண்டு வந்து ரெசிபி போடுறியே, வேறு இல்லையா உனக்குன்னு கேட்காதீங்க. நிறைய பேருக்கு சப்பாத்தி ஹார்டாக வந்துடுது, சப்பாத்தியே வரமாட்டேங்குது. இன்னொன்று வந்து சப்பாத்தி எங்கேயா நம்ம வெளியில் போகிறோன்னா செஞ்சு கொண்டு போகிறோம் இல்லைங்களா, சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ சப்பாத்தி செய்யறதுக்கு எவ்வளோ குட்டி குட்டியான டிப்ஸ் எல்லாம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எப்போ சப்பாத்தி பண்ணாலும் ரொம்ப சாஃப்டாக வருங்க, அதுக்கு நான் 100% கேரண்டி. நீங்கள் கேட்கலாம் சப்பாத்திக்கு எந்த மாவு இது பண்ணுறது அப்படின்ட்டு. எல்லா மாவும் போட்டுக்கலாம். நம்ம பெசையரில் தான் இருக்குது சப்பாத்தி. நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, இல்லை ரேஷன் கோதுமையாக இருந்தாலும் சரி, இல்லை லூஸில் நீங்கள் கோதுமை மாவு வாங்கியிருந்தாலும், இல்லை பிராண்டட் வாங்கியிருந்தாலும், what ever maybe நம்ம பெசையரில் தான் இருக்குது. நல்லா ஒரு பெரிய அகலமான பாத்திரம் தான் மேஜர் நமக்கு தேவை. மெயின் அதுதான். அகலமான பாத்திரத்தில் நம்ம மாவை போட்டுக்கணுங்க. மாவை போட்டுன்ட்டு அதுலேயே சால்ட்டை போட்டுக்கணும். சால்ட் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. ஒரு பிஞ்சு சர்க்கரை போட்டுக்கணும். கண்டிப்பாங்க ஒரு பிஞ்ச் சர்க்கரை. சர்க்கரை ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டுக்கலாம், போட்டுக்காமையும் போகலாம். நல்லா பெசரி விட்டுன்ட்டு தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ நான் மாவு போட்டிருக்கேன். அதுக்கு எப்படியும் 300 ml வந்து நமக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ அந்த 300 ml முதல்ல பாதி தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சின்ட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ஈடு கிட்டத்தட்ட 4 தடவை. ஃபஸ்ட்டு 2 ஈடு நல்லாவே ஊற்றுங்க, மூணாவது தடவை தெளிங்க, நாலாவது தடவை மிச்சம் மீதிக்கு தேவைக்காக கொஞ்சமாக தெளிச்சுட்டு துளி எண்ணெய் தடவி நல்லா பெசட்டிங்கன்னா ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா அடிக்கணுங்க. அந்த பாத்திரத்துலேயே தூக்கி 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 போட்டு ஒரு 10 தடவை இப்படி அப்படியும் போட்டு அடித்தோன்னா சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா உருண்டை பிடிச்சி லைட்டாக மாவு தொட்டு பெரட்டி எடுத்துன்ட்டு தோசைக்கல் நல்லா சூடாகணும். நல்ல தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்திக்குன்னு ஒரு கல் போட்டு வச்சுக்கோங்க. நான் இந்த கல்லை தான் போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று இரும்பு தவாவாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இப்போதைக்கு நான்ஸ்டிக்கில் தான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஆனால் இது நல்ல திக்காக இருக்கக்கூடிய ரொம்ப ஆகி வந்தது. சரி, சப்பாத்தி மட்டும்தான் இதில் போடுவேன். பாருங்கள், கல் நல்லா சூடாக இருக்கணும். கல் சூடாகிட்ட பிறகு அந்த கல்லில் நம்ம முதல்ல சப்பாத்தி போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நம்ம எடுத்து போடணும். ஸோ அப்போ தான் அந்த சப்பாத்தி வந்து சூப்பராக வரும். எண்ணெய் நீங்கள் தடவிக்கலாம், தடவிக்காமையும் போடலாம். 2 விதமாக சப்பாத்தி பண்ணுவாங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த சப்பாத்தியை நல்லா திரட்டிட்டு தோசைக்கல்லில் ஒரு நிமிஷம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டுட்டு அப்படியே பர்னரில் வச்சா ஃபுல்கா மாதிரி வரும், சரிங்களா? அப்படி ஃபுல்கா மாதிரி இல்லாமல் நம்ம இதுலேயே நல்லா குண்டாக வரணும்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் போட்டுட்டு ஒரு துணியில் ஈரம் பண்ணிட்டு அது மேலே அப்படியே தடவுவாங்க. அப்பயும் ஃபுல்கா மாதிரி வரும், நல்லா பொங்கி வரும். நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. பாருங்கள், சப்பாத்தி போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கல் காஞ்சிருக்கு. அதில் சப்பாத்தி போட்டுட்டு லைட்டாக அது மேலே கொஞ்சம் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். பாருங்கள், இப்பயே பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அப்படியே நல்லா குண்டு அப்படியே மேலே அப்படியே எழும்ப ஆரம்பிக்குது பாருங்கள். நான் அதுக்காக தான் சப்பாத்தியை மட்டும் உங்களுக்கு போட்டு எவ்வளோ நேரமாக அப்படியே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 2 மினிட்ஸ் நம்ம வீடியோ போயிட்டே தான் இருக்குது, அதை கட் பண்ணவே இல்லை. இங்கே பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம தடவி கொடுக்கணும். லைட்டாக இந்த பக்கம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் திருப்பி போடுறேன். இது எப்படி வந்து எழும்பி வருதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? பார்த்தீங்களா? இதுதான் சப்பாத்தி ஸ்பெஷல். எழும்பி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது அப்படியே நீங்கள் தடவி தடவி ஹீட்டை இது பண்ணி விட விட அது நல்லா வெந்து சூப்பராக சாஃப்டாக வரும். நான் இழுத்து இழுப்புக்கு அந்த பக்கம் போயிடுச்சு சப்பாத்தி. பாருங்கள், கிட்டத்தட்ட நான் 70 சப்பாத்தி 80 சப்பாத்தி நான் ஆர்டருக்கு போடுவேங்க. உட்காந்து திரட்ட ஆரம்பித்தோன்னா போட்டுக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி சப்பாத்தி எல்லா பக்கமும் ஈவனாக திரட்டணும். ஆனால் அந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் நம்ம இஷ்டத்துக்கு வரும். நம்ம வந்து ஒரு தட்டு வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ஒரே மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதுக்கெலாம் டைம் ஆகும். நமக்கு வந்து ஒரிஜினலாக எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி பொங்கி வரப்போகுது பாருங்கள் சப்பாத்தி. எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் வேகணும் ஒரு ட்ரிப். பார்த்தீங்களா? கரண்டி, அந்த தோசை கரண்டி மீறி சப்பாத்தி வந்து எழும்பி வர ஆரம்பிக்கும். அப்போ தான் நல்லா வேகும். இங்கே பாருங்கள், பாருங்க, பர்னரில் போட்டால் எப்படி ஃபுல்கா வருமோ அதே மாதிரி சப்பாத்தி எழும்புது பார்த்தீங்களா? ஸோ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டாங்க, சப்பாத்தி இந்த மாதிரி சாஃப்டாக பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த சப்பாத்தி வீடியோவை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே தொட்டுக்கலாம். தக்காளி தொக்கு, அப்புறம் உருளைக்கிழங்கு, பட்டாணி மசாலா, அப்புறம் குருமா, எல்லாமே பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் சப்பாத்தி காரக்குழம்பு கூட தொட்டுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து முள்ளங்கி கீரையில் பார்த்தீங்களா எப்படி எழும்புது பாருங்கள். ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதை காமிக்கிறதுக்காக தான் இந்த சப்பாத்தி வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன்.
ஸோ முள்ளங்கி கீரையை தான் இன்றைக்கி நான் வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். முள்ளங்கி கீரை எவ்வளோ உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இதை பார்த்தீங்களா, முள்ளங்கி கீரை நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இந்த சப்பாத்திக்கு இந்த முள்ளங்கி கீரை சூப்பராக இருக்கும். ஸோ முள்ளங்கியை கூட நீங்கள் நல்லா துருவிட்டு அதை ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு அதை நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் போது முள்ளங்கியை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டஃப்டு சப்பாத்தியாக முள்ளங்கியை வச்சு நம்ம பண்ணலாம். ஸோ பாருங்கள், முள்ளங்கி கீரை ரெசிபி இது நல்லா கம கம கமன் வாசனை சரியாக சூப்பராக இருந்தது. இது வந்து நம்ம சப்பாத்தியில் போட்டு சாப்பிட போகிறோம். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. இதெல்லாம் ஒரு சப்போர்ட்டு தான். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஒரு கமெண்ட்டும் பண்ணிவிட்டு எனக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஸோ அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ தான் போட போகிறேன். முறுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். ஸோ அந்த முறுக்கு வந்து முறுக்கு டிப்ஸு ரொம்ப வந்து கரமுறான்னு வர மாதிரி, நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரி ஒரு முறுக்கு எப்படி பண்ணலாம், எதை செஞ்சால் அந்த முறுக்கு அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ இந்த சப்பாத்தி முள்ளங்கி கீரை ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் உங்ககிட்டேருந்து டாட்டா பாபாய் சொல்லிக்கிறேன். So social team Padhu channel சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, bye.